அற்புதமான இந்த நிகழ்ச்சியை ஜாதி உடைப்பு கலை திருவிழா என்று சர்தார் ஜீவன் சிங், சர்தார் என்றாலே ஜாதி இல்லை என்றுதான் அர்த்தம். வாஹே குரு கி கால்சா வாஹே குரு கி ஃபத்தே என்றால் வெற்றியாளர்கள் என்று அர்த்தம். நான் என்னை பழனி பாபாவுடன் இருந்தவன் என்று குறிப்பிட்டார். நான் அடிப்படையில் பெரியாரிஸ்ட். எனக்கு பெரியாருடைய கொள்கையில் தான் ஈர்க்கப்பட்டு நான் பழனி பாபாவுடன் இருந்திருக்கிறேன். இந்த பார்ப்பனியம் என்ற விஷம் சாம பேத தான தண்ட தர்ம என்ற அந்த 5 அஸ்திரங்களை கொண்டு தான் நம்மை வீழ்த்தி கொண்டிருக்கிறது. இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பார்ப்பனன் பூநூலை அறுத்து கொண்டு ஒரு கையில் பன்றி இறைச்சியையும் ஒரு கையில் சாராயத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தாலும் அவனை நம்பாதே, அவன் இனத்திற்கு ஏதாவது ஆபத்து வந்தால்தான் அவன் அந்த வேஷம் போட்டு வருவான் என்று சொன்னார்கள். அதன்படி இன்றைக்கு வீண்டு கொண்டே தான் இருக்கிறோம். இந்து மதம் கபலீகரம் செய்து கொண்டது, பௌத்தத்தை இஸ்லாத்திலும் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது, கிறிஸ்துவத்திலும் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. நான் ஆராய்ச்சி செய்தவன், ஆராய்ச்சி மாணவன் என்ற முறையில் இஸ்லாத்திலும் பார்ப்பனியம் இருக்கிறது. அது நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. திருக்குரான் அர்த்தத்தின்படி பார்த்தால் தொழுகை என்று ஒன்று கிடையாது, தொழுகையே கிடையாது. 5 வேளை தொழுகை இவங்க வச்சுன்னு இருக்காங்களே. ஏன்னா முஸ்லீம்ன்றதுனால், முஸ்லீமாக பிறந்ததுல என் தப்பு கிடையாது. முஸ்லீம் அப்படின்றதுல அதில் அந்த திருக்குரான் சொல்கிறதுல அந்த சலாத் என்று தான் சொல்லப்படுது, அது தொழுகை கிடையாது. அங்கும் இந்த முல்லாக்கள், இவனுக்கு பூநூல் குடுமி இருக்குது, அவனுக்கு தொப்பி தாடி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். வேறு மாற்று கருத்து. நோன்பு கிடையாது, ஹஜ்ஜு இதெல்லாம் கிடையாது. பெருமானார் நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடியவர் ஒரு பெரியார் தான். அவர் அறிவு தான் சொல்லியிருக்கிறார். நான் தொழுகை கிழுகையை பற்றியெல்லாம் அவர் சொல்லவே கிடையாது. பின்னால் வந்த இந்த முல்லாக்கள் இவர்கள் எழுதி வைத்த விஷயம் தான் இந்த இஸ்லாமிய சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. இந்துக்களை விட மிகவும் அடிபட்டு அறிவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. பகுத்தறிவு மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கறி வெட்டுறவன் யாரு? பாய். ஆட்டோ ஓட்டுறவன் யாரு? பாய். மெக்கானிக்கல் யார் வேலை செய்கிறவன்? அடிமட்ட வேலைகள்லாம் பாய் தானே செய்கிறான். ஏன் இவனுக்கு அறிவு வரக்கூடாதா? கலெக்டர் ஆகக்கூடாதா? இன்ஜினியர் ஆகக்கூடாதா? அறிவுக்கு இவனுக்கு சம்மந்தமே இல்லையே. கேட்டால் அல்லா பார்த்துக்குவான்னுவான். இந்த மாதிரி கபலீகரம் வந்து பார்ப்பனியம் வந்து இஸ்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த விழிப்புணர்வில் தான் நானும் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். போகிற இடத்துலலாம் இந்த தொழுகை கிழுக தொப்பி தாடி, அந்த நாட்டில் நான் அந்த நாட்டில் 28 ஆண்டுகள் இருந்தவன். மக்காவிலே அந்த கோயிலுக்கு எதிரிலே 5.5 வருஷம் இருந்தவன் நான்.
மதீனாவில் 2.5 வருஷம் இருந்தவன் நான். என்னோடு இருந்த நண்பர்களுக்கு தெரியும். பார்த்து விட்டு வந்தவன். ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சும்மா. ஐயா அவர்கள் சொல்கிறபடி பகுத்தறிவு, அறிவுதான், அறிவுதான் முதலிடம். அந்த அறிவுக்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். நேரம் எனக்கு அதிகம் கொடுக்கவில்லை, அதனால் குறைந்த இதில் முடித்துக்கொண்டு நன்றி கூறி, இந்த ஜாதி உடைக்கப்பட வேண்டும் துண்டு துண்டா. ஐயா பேராசிரியர் அவர்கள் அற்புதமான முறையில் எங்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார். அது மிகவும் தேவையானது. ஒரு மாணவனைப் போல் அவரை பார்த்தேன். அற்புதமான ஒரு சொல்லாடலை அவர் ஆழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார். ஐயா பால் பிரபாகரன் அவர்களும் பெரியாரை பற்றி சொல்லும்போது எனக்கு, நான் ஒரு பெரியாரிஸ்ட், அதில் தான் எனக்கு திருப்தி, சந்தோஷம். பழனி பாபா அவரோட பயணித்தவன் என்றால் பெரியார் அவர்களை அவர் ஏற்றுக்கொண்டதினால்தான் நான் அவருடன் பயணித்தேன். அவர் கடைசியாக சொல்லிவிட்டு சென்றது எது என்றால், பழனி பாபா அவர்கள் கடைசியாக நமக்கு கொடுத்தது அந்த வாழ்வுரிமை சாசனமும் அதுதான். அவர் கடைசியாக சொன்னது,
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கலையோ அவனை நம்பாத. எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பற்றியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இந்த இளைஞர்களே, இன்று நான் கருத்து சொல்கிறேன்.
இதைத்தான் எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் பழனி பாபா கூட. பெரியார் அவர்களை ஏற்றுக்கொள்ளாதவனை நம்பாத, அவன் எந்த வடிவத்திலையும் வருவான். அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளாதவனை ஏற்றுக்கொள்ளாதே. சீக்கியர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு போர்ப்படை தளபதிகள் போய் சர்தார்னாவே அவர் தலைவர்னு அர்த்தம். அது அங்கே ஜாதி கீதி எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அவர்களோட ஊடாடினவன், அதிகமான புத்தகங்களை கேட்டிருக்கிறேன். குருநானக் அவர்கள் மக்காவுக்கு சென்றிருக்கிறார். நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளை பார்த்து இது உண்மைதானா இருக்குமா என்று கண்டறிவதற்காக மக்காவுக்கு சென்றிருக்கிறார். இங்கே இருக்கிற முஸ்லீம்களைப் போல இல்லை, அவர் போய் ஆய்வு செய்து அறிந்து கொடுத்தது தான் அந்த சீக்கிய தத்துவம். பெருமானார் நபிகள் நாயகம் வந்து ஒரு பெரியார். இந்த மூடத்தனத்துக்கும் இதுக்கெல்லாம் அவர் இடம் கொடுக்கல, கண்டிப்பாக இடம் கொடுக்கல அவர். அதனால் இந்த தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜுக்கு போகிறது இங்கேருந்து, இங்கே இல்லாத அல்லாவா மக்காவிலே போய் பிடிக்க போகிறான் அவன். நீக்கமர நிறைந்தவன் இறைவன் அல்லான்னுவான். ஏன்டா அங்கே போகிறப்போ? அங்கே தான் அல்லா இருக்கிறானா? அவன் எங்கே இருக்கிறான்? பார்க்கும் இடமெல்லாம் இருக்கிறான்னு சொல்கிற, அங்கே என்னத்துக்கு போகிற? பொருளாதார விரயம் செய்ய வேண்டும், பொருளாதாரத்தை முடக்க வேண்டும். இவன் பிச்சைக்காரனாக இருக்கணும். எப்படி சபரிமலைக்கு மாலை போட்டு வருஷா வருஷம் போயின்னு இருப்பான். 3 வருஷம் ஆச்சுன்னா சபரிமலை சாமி குருசாமி ஆகிடுவார். அவர் கடன் தான் வாங்கி போவான் ஃபைனான்ஸுக்கு. அந்த கடன் அடைக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும். திருப்பி போய் திருப்பி அடுத்த வருஷமும் போடுறேன்னுவான். இந்த மாதிரி தான் பொருளாதாரத்தை சீரழிவுக்காகவும் அறிவு வரக்கூடாது இவனுக்கு. அறிவியல் புரட்சியை உண்டாக்குவதற்காகத்தான் பெரியார் பாடுபட்டார். நாம் அறிவாளிகளாக அறிவுஜீவிகளாக வளர வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் பாடுபட்டார். முதலில் நாம் இதை தெரிந்து கொண்டு வாழ்க பெரியார் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.